Hello viewers, welcome to serial neram. இப்போ 294 எபிசோடில் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அப்புறம் அந்த வீட்டில் காமிக்கிறாங்க. வீட்டில் ஞானமும் கதிரும் கரிகாலனும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைனிங் ஹாலுக்கு வெளியில் அந்த பார்க் மாதிரி இருக்கிற இடத்துல. உடனே கதிர் சொல்கிறாப்புல, ஏன்டா ராத்திரியில் போய் தேவையில்லாமல் அந்த அண்ணனோட இப்போ சம்மந்தப்பட்டதாக எடுத்துகிட்டு வாடான்னு சொன்னால் தேவையில்லாமல் அவங்கள இதை எழுப்பி விட்டு குட்டி கலாட்டை பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டியாடா நேரத்தை அப்படின்னு சொன்னானே. இவ்வளோ பெருசாக பேசுகிறவர் நீ போக வேண்டியதானே மாமா, என்னை எதுக்கு அனுப்பிச்சி விட்ட? உடனே ஞானம் கத்துறாப்புல, ஏய் டேய் எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுகிறா, நாங்கள் போனால் அவனுக்கு அவன் சந்தேகம் வந்துட்டுன்றதுனால தான் உன்னைய அனுப்பிச்சி விட்டோம், நீயும் போய் சொதப்பிட்டு வந்துட்டியாடா, கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் வேலையை பண்ணிட்டேடா அப்படின்னு சொன்னோன்னே, பேசுகிறதெல்லாம் அக்கனையாக பேசுகிறீங்க, ஆனால் இப்போ மாட்டி விடுறது மட்டும் என்னைய மாட்டி விட்றீங்க விட்டுறீங்க. சரி சரி அதை விடுங்க, இப்போ என்ன நாளைக்கு தீபாவளி வரப்போகுது, என்ன பட்டாசு கிட்டாசு வாங்கி வெடிக்கலாமா செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் இருக்கிற பிரச்சனை பார்த்தாது நீ வேறையா பேசாமல் இருடா அப்படின்னு சொன்னோடனே உடனே அம்மாச்சி வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே அப்படியே அம்மாச்சிட்ட கேட்குறேன், என்ன அம்மாச்சி நீங்களாவது சொல்லுங்கள், உங்கள் மயங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை அம்மாச்சி நாளைக்கு தீபாவளி வருது, அதான் கொஞ்சம் பட்டாசு கிட்டாசு வாங்கி கொஞ்சம் கோலாகலமாக அந்த வீட்டில் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தானா. அப்படியே அம்மாச்சி மேற்க அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு, ஆமாம் இந்த வீடு இருக்கிற லட்சணத்தில் தீபாவளி பட்டாசு வச்சு கொண்டாடணுமா சை போங்கடா வேறு வேலை பொழப்பு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி வரேன். என்ன அம்மாச்சி நீங்கள் கூட இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே உடனே நந்தினி மேலேருந்து கீழே பேசிக்கிட்டே வராங்க. உள்ளே வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க, நான் வந்து சாமான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பையன் வெளியிலேருந்து உள்ளே வரான். உள்ளே வந்தோடனே அப்படியே நந்தினி வந்து இந்த பையன் அம்மாட்ட கொடுத்துரு, இந்த பையன் தம்மச்ச உங்களுக்கு கொடுத்துரு, அவங்களுக்கு கொடுத்துரு, எல்லாத்தையும் போட்டு பார்க்க சொல்லிவிட்டு நீயே கூட இருந்து பார்த்துக்கிட்டு இப்போ பத்தலைன்னா சீக்கிரம் அதை என்கிட்ட சொல்லு, திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் உடனே மாற்றிக்கலாம், சரி அந்த வேலையை பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா காப்பி டீ ஏதாவது சாப்பிட்டு போறியாப்பா? இல்லை ஒன்று இல்லைக்கா சாப்பிட்டேங்க்கா அப்படின்னு சொன்னோடனே, சரி கொண்டு போய் கொடுத்துருப்பா, போனோடனே எனக்கு கொடுத்துட்டு சொல்லி மெசேஜ் போட்டுரு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான். அந்த பையன் யார் என்ன ஏதுன்னு காமிக்கல, பட் துணி ஏதோ அவங்க அம்மா அப்பாவுக்கு எடுத்து கொடுத்துருக்கதா காமிக்கிறாங்க சீரியலில். ஓகே, அதுக்கப்புறம் அப்படியே அம்மாச்சி, என்னடி நீ வாட்டுக்கு எவனையோ ஒருத்தரை கூப்பிட்ற, என்னம்மா இது பண்ணிகிட்ருக்க, பொருள்லாம் கொடுக்குற, அதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, யார் அந்த பையன் கேட்டோடனே நந்தினி சொல்கிறா, ஏன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா, நீங்களும் உங்கள் பிள்ளைகள் எல்லாமே எங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னேன். கதிர் பெருசாக சத்தம் போடுறாப்புல, ஏய் கழுத்தை சங்கம் நெரிச்சு கொன்றுவேன், ஏண்டி ஏற்று பேசுகிற பெரியவங்களோட அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் சங்கம் நெரிச்சு கொள்றதுக்கு தான் உங்களுக்கு உரிமை இருக்குது, வேறு எதுவும் பண்ணுறதுக்கு ஒரு லட்சணமும் ஒன்றும் புருஷ லட்சணம் எதுவுமே கிடையாது, வாயை மூடிட்டு உட்காரி அப்படின்னு சொன்னோன்னே, சி இவற்றெல்லாம் பேசிக்கிட்டே அப்படின்னு சொன்னோன்னே நானும் அப்படியே ரேணுகா சத்தம் போடுறாப்புல, எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, சரி பிள்ளைகளையாவது தீபாவளி கூப்பிட்டுட்டு வாங்கடே, இங்கே பிள்ளைகள் கொண்டாட்டம். அப்படியே உடனே ரேணுகா சொல்கிறான், ஆமாம் இங்கே கூட்டம் இந்த போர்க்களம் மாதிரி இருக்கிற குடும்பத்தில் அவங்க தீபாவளி கொண்டாடிட்டாலும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, பேசாமல் நீங்களே கொண்டாடிக்கோங்க தீபாவளின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிடுறாங்க. உடனே அம்மாச்சி கோபுறேன், அம்மா இவளுக்கெல்லாம் சரியான திமிர் பிடிச்சவளுங்க, அப்படியே ஞானத்தை பார்த்து இவளுக்கெல்லாம் திமிர் பிடிச்சவளுங்க, இவ்வளோ திமிரை அடக்கணும். ஒருத்தர் என்னடான்னா வீட்டை விட்டு நல்ல நாள் படுத்து வெளியில் போயிட்டியான், இன்னொருத்திய தெருவில் இருக்கிறவளை வீட்டில் கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு இவளுக்கு கொண்டாடுற ஆளுகிறான். சி இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அம்மாச்சி சொல்கிறாங்க.
பேசாமல் இருமா, எல்லாம் நல்லா விடிவு காலம் வருமா அப்படின்னு சொல்லி ஞானம் சொல்கிறாப்புல. சரிப்பா கரிகாலா, நீ நினச்ச மாதிரி தீபாவளி பட்டாசு வாங்கிட்டு வா, நம்மளே கொண்டாடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே கரிகால முகத்தில் பெரிய புன்சிரிப்பு வந்துருச்சு. அதோட சீரியல் முடிச்சிட்டாங்க. இன்னும் இதுக்கு அடுத்த பாட்டில் என்ன வருது ஏது வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much for all.